தங்கோ நீ கோவப்பட்டதும் கதவை சாத்திட்டு காலில் விழுந்தேனே. மனைவியா ஒன்ன கட்டிட்டேன், சோத்துக்கு ஸ்விக்கியில தேடிட்டேன், சுமாரையும் சூப்பர்னு சொல்ல பழகிட்டேன். ஜோ முடிச்சுட்டு ஸ்வீட் ஆட்டு முடிஞ்சு ஆண்பாவம் பொல்லாததுக்கு தான் வந்திருக்கோம். அவங்க ஜோ முடிஞ்சு தெலுங்குக்கு போய் மலையாளம் போய் இப்போ திரும்பி தமிழுக்கு வந்திருக்காங்க.
rio Raj அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த ட்ரைலருக்குள்ள அந்த பர்சன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டில் வந்து பேசிட்டு வருது அந்த டயலாக்லாம் வந்து I think has so much of confidence. So எனக்கு ஒரு சஜஷன் வந்து ரியோ ராஜ்ன்றதை ரியோன்னு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அது because it's very catchy.
Joe முடிச்சுட்டு ஸ்வீட் ஆட்டு முடிஞ்சு ஆண்பாவம் பொல்லாததுக்கு தான் வந்திருக்கோம். அவங்க ஜோ முடிஞ்சு தெலுங்குக்கு போய் மலையாளம் போய் இப்போ திரும்பி தமிழுக்கு வந்திருக்காங்க. So all the very best for all your future projects. Okay, so the whole team, ADs எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ஹரீஷ், லோகன், ஷாரோன், அதிலன், ஸோ எல்லாருக்குமே, எல்லாருக்கும் விஸ்வா, ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். அருண் பாண்டியன், ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ஸோ எப்பயுமே எனக்கு வந்து படத்துலன்னு இல்லை, ஓவராலாகவே எனக்கு இந்த ஏடி க்ரூ கூட தான் ஃபஸ்ட்டு நல்லா பாண்டு கிரியேட் ஆகும். இந்த படத்தில் அப்படி நடக்கலை. கடைசியாக தான் அவனுங்க என் கூட, கடைசியாக தான் என் கூட ஃப்ரெண்ட் ஆனானுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க இனிமேட்டு. ஓகே, ஸோ அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யார்? இது ஆக்சுவலாக எனக்கே பதில் தெரியும்.
போடு.
நடிச்சது இல்லையா மாளவிகா? ஆப்வியஸா
இது நீங்க எதிர்பார்த்த பதிலா?
ஆமாம், எனக்கே தெரியும் இது பதில்.
இல்லை, கொஸ்டின் என்ன, நடிச்சதுல அப்படின்னு தானே கேட்டாங்க.
ஆமா.
யா, மாளவிகா.
ஓகே,
ஸோ ஆமாம், செகண்ட் வந்து இதுவா?
ரைட் ஆன்சர்.
ஓகே. எப்பாவது என்கிட்ட ஷூட்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த போயிருக்கியா?
இந்த மாதிரி எனக்கு நடக்கணும்னு ஆசை தான், ஆனால் அந்த மாதிரி எனக்கு நடந்ததே கிடையாது. ஏன்னா நான் வீட்டிலேருந்து கிளம்புனா எங்கே இருக்கேன், யார் கூட இருக்கேன்னு ஃபுல்லாக தான் அவனுங்க எல்லாருமே அப்டேட் பண்ணிடுவானுங்க. ஆக்சுவலாக என்னோட ஃபேமிலி பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. வீட்டிலேருந்து கிளம்புனா என்னென்ன நடக்குதோ அதை நான் அப்டேட் பண்ணுறனோ இல்லையோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிடுவானுங்க. ஸோ பொய் சொல்லிட்டு
இல்லை, இதில் பின் குறிப்பு போட்டிருக்காங்க, நீ போயிருக்க மாட்டேன்னு தான் சொல்லுவேன், ஆனால் தெரியும், உண்மையை மட்டும் சொல்லுன்னு வேற போட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, ஷூட்டிங்குன்னு சொல்லிட்டுலாம் எங்கேயும் போனதில்லை. ஷூட்டிங்லேருந்து கிளம்பிட்டேன், தோ வந்துக்கிட்டு இருக்கேன்னு வேணா நிறைய தடவை போய் சொல்லியிருக்கேன்.
அது கரெக்ட். சரி, லாஸ்ட்டு இது வந்து நீ லவ் பண்ணும்போது எனக்காக ஒரு பாட்டு பாடினல, ஆத்தங்கர மரமே, அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்த, அதில் எதுவுமே நடந்த மாதிரி இல்லை.
ஆ ஆ
இது எழுதி கொடுக்கல, இது தானா வந்த கேள்வி.
ஸோ இப்போ நீ அதை வந்து ரிவைஸ்டாக, இப்போ அந்த பொய்யெல்லாம் இல்லாமல் இப்போ ஏதாவது மேரேஜ் லைஃப் இந்த 10 வருஷத்துக்கு ரிவைஸ்டாக ஏதாவது ஒரு பாட்டு பாடணுன்னா என்னன்னு பாடுவேன் இப்போ?
ஏற்கனவே ரொம்ப நேரம் பேசிட்டேன், நானே ஃபீல் பண்ணிருக்கேன்.
பேசுறத விட்டுருங்க, பாட்டு பாடினா கேட்போம்.
இல்லை, உண்மையை சொல்லணும்னு சொல்லி இல்லை இப்போ கேட்டேன்.
ஆமாம், அப்போ கஷ்டம்தான்.
சரி, பாடுங்க.
நான் வந்துட்டேன். மாமியை ஒன்றை காணாம அப்படின்னு பாடியிருப்பேன். அதில் சாப்பாடெல்லாம் பேசியிருந்திருப்பேன். இப்போ என்னோட நிலவரப்படி கல்யாணம் ஆகும்போது, ஆகிறதுக்கு முன்னாடி மனைவியை பார்த்து பாடினது, இது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பாடுறேன். இதிலும் சில வார்த்தைகள் கற்பனையே. மனைவியா ஒன்ன கட்டிட்டேன், சோத்துக்கு ஸ்விக்கியில தேடிட்டேன், சுமாரையும் சூப்பர்னு சொல்ல பழகிட்டேன். ஓகே.
அட பாவி.
காலையில் ஷூட்டிங் போகணும், மாலையில் டப்பிங்கும் போகணும், மாச கடைசியில் இஎம்ஐ கொஞ்சம் கட்டணும், ஒத்தையில் ஸ்கைவாக் டோரோரம் பழசெல்லாம் நினைச்சு பார்த்தேனே, ஒத்தையில் ஈசிஆர் ரோட்டோரம் காடை தேய்ச்சி கண்ணீர் வடிச்சேனே, தங்கோ நீ கோவப்பட்டதும் கதவை சாத்திட்டு காலில் விழுந்தேனே, முத்து மாமே உன்னை தேடி வந்தாச்சு. என் மொத்த உசுறு இப்பதான் பார்த்தா தூக்கிட்டு போனான். என் மொத்த உசுர உள்ளங்கையில் தந்தாச்சு. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. மீண்டும் சிங்கர் ரியோராஜ் உங்களுக்காக.
100%, 100% ஸ்பாட்லே லிரிக்ஸ் எல்லாம் மாத்தி அவ்வளோ சூப்பரா ரெடி பண்ணி பாட்டு பண்ணாரு. என்னங்க, ஒத்துக்கிறீங்களா சித்து? அடுத்த படத்துல பாட வைக்கிறீங்க. Okay, thank you once again, thank you. And Shruti, are you happy with all the questions?
Yeah, okay, பரவாயில்ல. ஆனால் அது ஸ்விக்கிலாம் இல்லை போய்.
என்னது?
நான் சமைக்கிறேன், ஸ்விக்கிலாம் இல்லை.
ஆமா, நானே பார்த்திருக்கேங்க. போஸ்ட் ஸ்டோரி எல்லாம் ஃபார் my husband அப்படின்னு பண்ணி போடுறாங்களே.
அந்த ஸ்டோரி என்னைக்கு சமைச்சாங்க?
Okay, if you want to wish your husband now at this moment.
Yes, so எப்போதும் சொல்கிறது தான், ஃபுல் இந்த ரிலீஸ் டைமில் வந்து ரொம்ப ஃபுல் டென்ஷனில் இருப்பான். Because எல்லா வேலையும் அவன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணணும்னு நினைப்பான். ஸோ கம்ப்ளீட் டென்ஷனில் இருப்பான். அதெல்லாம் இல்லாமல் இந்த வாட்டி ரிலாக்ஸ்டாக இருன்னு மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். Because இந்த படம் கன்ஃபார்மாக பெரிய ஹிட் ஆகும். நான் ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் பார்த்தேன், அதுவே பயங்கரமாக இருக்கும். இன்டர்வெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த படம் வந்து ரிலாக்ஸ்டாகவே இருக்கலாம், because it is gonna be a huge hit டெஃபினட்டாக. ஏன்னா இது வந்து ப்ராப்பர் ஃபேமிலியாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். அண்டு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், டீம் எல்லாரும். ஸோ இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். And all the best and I love you so much.
Thank you, thank you so much. மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் மனைவி கிட்ட இருந்த இந்த விஷயம் கிடைக்கிறது பெரிய விஷயங்க. இன்னைக்கு I think you should be very very blessed, because வந்து எல்லாருமே உங்களை அப்படியே புகழ்த்தி புகழ்த்தி தள்ளிட்டாங்க. Really really looking forward for it. And thank you once again, Shruti. Thank you, thank you.
அண்ட் எஸ், இந்த படம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த சில படங்கள், இதுக்கப்புறமேட்டு நாங்கள் பண்ண போகிறது, இது எல்லாத்துக்குமே அந்த அந்த முழு முதல் காரணம் வந்து சிவகார்த்திகேயன் தான். ஸோ சிவகார்த்திகேயன் வந்து நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜால கார்த்திக் வேணுகோபாலன் மேலே நம்பிக்கை வைக்கலை அப்படின்னா ஜோல ஹரிஹரன் ராம் இல்லை, ஸ்வீட் ஹார்ட்டில் ஸ்வினித் இல்லை, ஆண்பாவம் பொல்லாததில் கலையரசன் தங்கவேல் இல்லை. ஸோ அந்த முதல் நம்பிக்கையை வச்ச சிவகார்த்திகேயன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So ரொம்ப நன்றிண்ணே. இந்த படத்துக்கும் சரி, இதுக்கப்புறம் நடக்க போகிற நிறைய நல்ல விஷயங்களுக்கும் சரி, சிவகார்த்திகேயனாக்கு ரொம்ப thanks. Thank you, thank you so much.
AanPaavam Pollathathu first title இருந்தே வந்து ஆரம்பிப்போம் சார். கேட்கும் போது எப்படி இருந்துச்சு?
இல்லை, ஆண் பாவம்னா எனக்கு பாண்டியராஜன் சார் தான் ஞாபகம் வர்றாரு. One of the extraordinary mind. ஒரு நான் ரொம்ப யோசிச்சு வந்தேன். அது நேற்று வந்து விஜய் நான் மீட் பண்ணும்போது, சார் அந்த படத்தை நீங்கள் பார்க்கலையா அப்படின்னேன். அந்த சின்ன இது பார்த்தேன், ட்ரைலர் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பாண்டியராஜன் சார் தான் ஞாபகம் வந்தார். ஸோ இது அதாவது அந்த படத்தை ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ஒரு டேரக்டருடைய கான்ஃபிடென்ஸ் தெரிஞ்சுது. அதாவது இந்த ஃபஸ்ட்டு படம் நான் இவ்வளோ சொல்கிறேன், இதை இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆண் பாவம் அப்படின்றது நாங்கள் முத முத பார்க்கும்போது வந்து எங்களுக்கு முதல் முதலையாக அந்த ஒரு வார்த்தையே புதுசாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ஆண் பாவம் அப்படின்றது யாருமே இருந்துச்சு, ஐடியா இருந்துச்சு. ஆனால் ஒரு வார்த்தையாக யாருமே அவர் தான் எக்ஸ்பிரஸ் பண்ணார். அதுக்கப்புறம் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஆண் பாவம், அதுக்கு இன்னொரு கமா போட்டு பொல்லாததுன்னு இந்த பையன் சேர்த்துருக்கான். So it's very smart of him actually, very very smart of him. படம் ட்ரைலர் பார்க்கும்போது நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக படம் உள்ளே வந்து ஒரு இன்றைக்கி இருக்க ஜெனரேஷன் எப்படி பார்க்குறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி பார்க்குறாங்க, அவங்களுள்ள காதல் என்ன, அவங்களுள்ள மோதல் என்ன, ஒரு we could see that அந்த whole trailer summed up the whole story actually very very clearly. அதுக்கப்புறம் வந்து நான் நேற்று பேசிட்டே இருக்கும்போது அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் விஜயன் என்ன சொன்னார்னா வந்து, சார் அந்த படம் பாருங்கள் சார், நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்துட்டே இருப்போம் சார், அப்படியே இருக்கும், ஆனால் கடைசியில் கண் கலங்கிரும் சார் அப்படின்னாரு. ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தை பற்றி இந்த மாதிரி சொன்னால் அந்த படம் நல்ல படம். ஏன்னா ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்டருக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படியாவது என்ன பண்ணுறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதாவது வந்து ஒரு டைரக்டர் என்ன விஷனில் பண்ணுறாரு, ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு டேரக்டருக்கு தெரியாது. ஸோ இந்த ரெண்டு பேரும் கான்ஃப்ளிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்க சொல்லும்போது I think Vijayan பண்ணுற எல்லா படங்களும் இப்படி தான் இருக்குது. நான் இப்போ ஒரு படம் நடிச்சுக்கிருக்கேன், அவருடைய படம் இன்னும் பேர் படல. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய விவேக் வந்து 24/7 அங்கேயே உட்காந்துக்கிட்டு, I think they don't operate as a kind of ஒரு ப்ரொடியூசர் மாதிரியே இல்லை. ஒரு டீமில் ஒரு மெம்பராக ஏதாவது ஒரு ஹெல்ப் நடந்தால் உடனே அதை வந்து சரி பண்ணுற மாதிரி இட்ஸ் ஒரு ஃபேமிலி மாதிரி இயங்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஆக்சுவலாக. என் படம் பண்ணும்போது தானு சார் எப்போது வருவார் கெஸ்ட் மாதிரி வந்துட்டு அப்படி போயிடுவார். ஏன்னு கேட்டால் he give so much of freedom and belief. அப்புறம் நான் எஸ்டாப்ளிஷ் டேரக்டர். ஆனால் இங்கே வந்து இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப நேசித்து, அதுவும் இல்லாமல் அவங்க சைடு வந்து there are அவங்களுடைய விஸ்தா ஆஃப் ஜாப்ஸ் நிறைய விஷயங்கள் பண்ணுறவங்க சினிமாலையும் கலைத்துறையிலையும் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவ்வளவு சின்சியராக இருக்கிறாங்க. எனக்கு I'm really really moved by that actually. அதுக்கப்புறம் அதான் வந்தேன் அந்த டைட்டில், அந்த டிசைனிங்கை நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு டைட்டில் டிசைன் பண்ணணும்னா மணிரத்னத்தை கற்றுக்கணும்னு சொல்லுவேன்.
ஓகே,
மணிரத்னம் சார் வந்து எந்த படம் வந்தாலும் அந்த டைட்டிலுடைய டிசைனிங்கை ரொம்ப பார்ப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படின்ற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15 நிமிஷம் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு டைட்டில் வந்து it is visiting card for the whole movie. இந்த படத்துக்கு இந்த டைட்டிலுடைய டிசைனே ஆன் அது வந்து அது ஒரு தாலியை போட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிசைனில் வந்து அது உடஞ்சி போனது. பொல்லாதவன் வந்து ஒரு சின்ன அதை விட I think the director and the director team meticulously work on the title itself. It means they have also worked so meticulously on the whole project itself. ஓ, நான் எப்பயுமே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய டைட்டில் தான் பார்ப்பேன். டைட்டில் பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கு சொல்லும் actually, oh this man is so meticulous, this man அப்படின்றது தெரியும். ஸோ இது நான் வந்து பார்த்தேன் ஆக்சுவலாக. அப்புறம் இது ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வருது ஆக்சுவலி. அப்புறம் வந்து அந்த ரியோ பையன் நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அந்த இதில் தான் பார்க்குறேன். ஏன்னா டிவி நிறைய பார்க்குறது இல்லை, நான் எதுவுமே பார்க்குறது இல்லை. அப்போ வந்து ரியோ ராஜ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த ட்ரைலருக்குள்ளே அந்த பர்சன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டில் வந்து பேசிட்டு வருது அந்த டைலாக்லாம் வந்து I think has so much of confidence, so much of confidence அது எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ட்ரைலரை நான் பார்த்தேன். இன்னொன்று என்னன்னு கேட்டால் வந்து அவங்களுடைய மனைவியாக நடித்தவங்க மாளவிகா. I think after long time I'm see a very very genuine face பார்க்குறேன். இந்த ஃபேஸ் you know அந்த ஃபேஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து the way the face speaks volume without speaking.
very fresh.
She doesn't need to speak. I think she can act out so beautifully. அதை I seen actually. அது ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு, அந்த காலத்தில் ஷாலினின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஒரு இது. ஏன்னா இதை கூட டைரக்டர் வந்து he was so clear. அவர் ஃபேஸை பார்த்து போடலை, ஆடிஷன் பண்ணி தான் போட்டிருக்கான். அதனால அவனுக்கு வந்து நிச்சயமாக பெரிய லைஃப் இருக்குது சினிமாவில். So is simply is not taking the idea of some people. அவரை போடுங்க. ஏன்னா என் படத்தில் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் போது யார் அந்த ஹீரோயின், ஏன்னா நான் நிறைய பார்க்குறதில்ல படம். உடனே வரிசையாக சொல்லுவாங்க, சார் இந்த பொண்ணு இந்த பொண்ணு. அப்போ சொல்லிட்டு இந்த பொண்ணை நீ லவ் பண்ணுறியாடா அப்படின்னு கேட்பேன். ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்படி தான் அமைத்துவேன். ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறதே ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். அப்புறம் அந்த படத்தினுடைய ஹீரோயின் பேர் சக்தி அப்படின்னா அவனுக்குள்ள அந்த சக்தின்ற வார்த்தை சின்ன வயசுலேருந்து அந்த பேர் ஓடிக்கிட்டே இருக்குன்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்தில் நான் சாருன்னு ஒரு இது எடுத்தேன், சாருமதி அப்படின்றது. அது வந்து ரேவுடைய படத்துலேருந்து வந்த ஒரு பேர். ஸோ அந்த சக்தின்னு சொல்லும்போது it ரிவர்பரேட்ஸ் இன்சைட். அவனுக்கு வந்து அந்த சக்தின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேர். I think it's often used word name, but ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ சம் இதெல்லாம், this all shows that how the director is so into the project. That's what it shows. So எனக்கு ஒரு சஜஷன் வந்து ரியோ ராஜ்ன்றதை ரியோன்னு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதை because it's very catchy. Raj வேணாம், hereafter you call yourself Rio. நல்லா இருக்கு இனிமே. ஏன்னா ராஜ்ன்றது வந்து அதை டைல்யூட் பண்ணுது. Rio Rio oh just goes up actually. Rio நல்லா இருக்கு, நல்லா அது போதும்.
இதுக்கப்புறமா ஒன்லி ரியோ.
லியோ அது மாதிரி லியோ அது நல்லா இருக்கு ஆக்சுவலாக. ரியோ அப்படின்னு வச்சுக்கலாம் நீங்கள். ஓ.
சார், நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ரியோன்னு தான் வந்து கூப்பிடுவோம். பட் I think title மட்டும் தான் ரியோ ராஜ் அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க. பட் அதையும் வேணான்ட்டாரு.
ஆமாம், அதை ராஜ் வந்து அதை வந்து அதை எடிட்டிங் பண்ணிடலாம், கட் பண்ணிடலாம். ரியோ அவ்வளோதான் போதும், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஸோ this அப்புறம் வந்து நேற்று வந்து சொன்னார் வந்து நீங்கள் சார், நான் ஆக்சுவலாக வந்து என்னை இன்வைட் பண்ணுற மாதிரி வரவே இல்லை. நாங்கள் வந்து நான் படத்தில் நடிக்கிறதுக்காக வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சும்மா உங்களோட இருக்கணும் சார், ஒரு thank பண்ணணுங்கிறக்காக வந்தேன் சார். நான் ஸ்பாட்டில் வரலன்னா வந்தார். வந்த உடனே எனக்கு இந்த சொன்னார், நாளைக்கு வரீங்களான்னு. சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரதை விட வாழ்க்கை என்ன பண்ண போகிறோம்?
வா.
சினிமா ஃபங்க்ஷனில் வந்து ஒரு டீமையோ ஒரு மனிதனையோ மனிதர்களையோ வாழ்த்தாமல் இந்த வாய் எதுக்கு இருக்க போகுது ஆக்சுவலாக? ஸோ it is நான் சொன்னேன் உடனே வரேன் விஜயன் அப்படின்னு சொன்னேன். உடனே வரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு அந்த ட்ரெய்லரை போட்டு காட்டினாரு. படம் பார்க்கல. I will see the movie. If it really touches movie, I am going to talk about this movie.